மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். ஆண்டவருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம்மை தேற்றி ஆற்றி அரவணைத்து கொண்டு வருகிறது. பாருங்கள், நம்ம நிறைய நேரம் நம்ம நம்புறது எல்லாம் நமக்கு கிடைக்காதது போல இருக்கலாம். நிறைய நேரத்தில் உங்கள் நம்பிக்கை வீணாக போயிருக்கலாம், தோல்வியாக முடிந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 5வது வார்த்தையிலே சொல்லுகிறார், நான் நம்புகிறது அவராலே வரும். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது ஒரு பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே, நம்பிக்கையற்ற ஒரு நிலைமையில் இருக்கும்பொழுது இந்த வார்த்தையை சொல்லுகிறார், நான் நம்புகிறது அவராலே வரும். தேவனுடைய வார்த்தையை அவர் டிக்ளேர் பண்ணுகிறார், அதை அவர் வாயினாலே அறிக்கையிடுகிறார், ப்ரொக்ளைம் பண்ணுகிறார். நன்றாக கவனியுங்கள், சங்கீதக்காரனாகிய தாவீது இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நீங்களும் உங்கள் நம்பிக்கைக்கு மாறாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களா? ரொம்ப கஷ்டமான இக்கட்டான நிலையில நீங்கள் கடந்து போய்கிட்டு இருக்கீங்களா? நம்பிக்கையே கிடையாது, தப்பி பிழைப்போமோங்கிற நம்பிக்கையே கிடையாது, இதெல்லாம் நடக்குமாங்கிறது சாத்தியமே கிடையாது, இதெல்லாம் கிடைக்குமாங்கிறது சாத்தியமே கிடையாதுங்கிற ஒரு பெரிய போராட்டத்தோடு கூட நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த நெருக்கமான சூழ்நிலையிலையும் அவர் சொன்ன வார்த்தை, நான் நம்புகிறது அவராலே வரும். அது எதை குறிக்கிறது? தேவன் மேல் அவர் வைத்த விசுவாசம், அவர் தேவனை சார்ந்து கொண்ட விதம் அதை வெளிப்படுத்துகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது சில நேரங்களிலே நமக்கு எதிராகத்தான் இருக்கும். நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, போவோமா போக மாட்டோமா, இருப்போமா இருக்க மாட்டோமா, அப்படிலாம் பலவிதமான நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளை பிசாசு என்ன செய்வான் என்றால் சுற்றி மனிதர்களை வைத்து ஏற்படுத்தி வைத்திருப்பான். நாம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாம் இருக்கும் பொழுது நம்ம மதிமயங்கி விடக்கூடாது, சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போய்விடக்கூடாது. என்னைக்காவது ஒரு மனுஷன் பார்த்துருக்கீங்களா, ஒரு 500 ரூபாய் கொடுத்து ஏதாவது வாங்கி சாப்பிடுப்பா, நல்லா இருக்கு, நல்லா இருப்பா, உன் உடம்ப பார்த்துக்கோன்னு சொல்லியிருக்காங்களா? சொல்லவே மாட்டாங்க. ஆனா அதே நேரத்துல ஒரு 500 ரூபாய் செலவு பண்ணி ஒரு கோட்ரு வாங்கி கொடுப்பாங்க, ஒரு ஆஃப் வாங்கி கொடுப்பாங்க, சினிமாவுக்கு கூட்டு போவாங்க, மேக்கப்பு போட சொல்லிக் கொடுப்பாங்க. நம்மளை அழிப்பதற்கு, நம்முடைய நம்பிக்கையை உடைப்பதற்கு, நாம் நம்மை ஒரு விதத்துல எந்த காரியத்திலையும் முன்னேற விடாமல் இருப்பதற்கு பணங்களை மனிதர்கள் செலவு பண்ணுவார்கள். ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் நம்பி நான் தோற்று போயிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு ஒன்றை நான் அறிக்கையிடுகிறேன், நான் நம்புகிறது உம்மாலே மட்டும்தான் வரும். நீங்க நம்பியிருக்கிறது சில குறிப்பிட்ட மனிதர்களால வரும்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து தோற்று போயிருக்கீங்களா? சில காரியங்கள், சில நன்மைகள் சில இடங்களிலிருந்து வரும் என்று சொல்லி நம்பி தோற்று போயிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, அவங்களிடத்துல இருந்தோ அந்த இடத்துல இருந்தோ ஒரு குறிப்பிட்ட நபரிடத்துல இருந்தோ குறிப்பிட்ட இன்ஸ்டிடியூட்ல இருந்தோ குறிப்பிட்ட பேங்க்ல இருந்தோ எதுவுமே வராது. நீங்க நம்பிக்கொண்டிருக்கிறது வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வரும். உங்க நம்பிக்கை கர்த்தர் பக்கமாக திரும்பட்டும். அந்த வார்த்தையை அவர் சொல்வதற்கு முன்பதாக அங்கு மேலே சொல்லப்பட்டிருக்கிறது, சங்கீதக்காரனாகிய தாவீது என்ன சொல்கிறார்? என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்க வேண்டும். ஆமா, அந்த வார்த்தையை மட்டும், வாக்கு தத்தத்தை மட்டும் நம்ம பிடிச்சிட்டு போக முடியாது. அந்த வாக்கு தத்தங்கள் நம்ம வாழ்க்கையில நிறைவேற வேண்டுமே ஆனால் தேவனுடைய சமூகத்துல நாம் அமர்ந்திருக்கிறவர்களாக இருக்கணும். ஊரெல்லாம் சுத்திட்டு கண்டதெல்லாம் செஞ்சுட்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நான் நம்புறது அவராலே வரும் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா அது வந்து that is foolishness. அது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு வார்த்தை. இல்லை, நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்து கொண்டு உங்களிடத்துல எந்த விதமான அநியாயம் காணப்படாமல் நீங்கள் வாழ்வில்லையானால் இந்த வார்த்தை உங்களுக்கு அப்படியே பலிக்கும். நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறதை கர்த்தர் உங்களுடைய கைகளிலே வர பண்ணுவார், உங்க குடும்பத்துக்குள்ளே வர பண்ணுவார், உங்க வேலையில வர பண்ணுவார், உங்க எதிர்காலத்துல இதை கர்த்தர் வர பண்ணுவார். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன நம்பிக்கிட்டு இருக்கீங்க? என் பிள்ளைங்க வாழ்க்கையில இது நடந்தா நல்லா இருக்குமேன்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்கல்ல, அதை கர்த்தர் வர பண்ணுவார். விசுவாசிக்கிறீங்களா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் சங்கீதக்காரனாகிய தாவீதை போல அவருடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து இந்த நாளிலே அமர்ந்திருப்பதற்கு நேரத்தை ஒதுக்குங்கள். பல நேரங்களிலே மனிதர்களை சந்திப்பதற்கு நேரத்தை ஒதுக்குகிறோம், பேங்குக்கு போறதுக்கு நேரத்தை ஒதுக்குறோம், ரேஷன் கடைக்கு போறதுக்கு நேரத்தை ஒதுக்குறோம், எல்லா காரியத்துக்கும் நேரத்தை ஒதுக்குறோம். ஆனால் கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்திருப்பதற்கு இன்றைக்கு நீங்கள் நேரத்தை ஒதுக்குவீர்கள். ஆனால் நீங்கள் எந்த காரியத்தை நம்பி இருந்தாலும் சரி, அது எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரி, அது எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் சரி, எந்த திசையில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அதை கர்த்தர் உங்களுக்கு வர பண்ணுவார். நீங்கள் நம்புகிறது அவராலே வரும், நிச்சயமாக வரும். ஏனென்றால் உங்க நம்பிக்கையை கர்த்தர் கனம் பண்ணுகிறவர், உங்க விசுவாசத்தை கனம் பண்ணுகிறவர், உங்க பரிசுத்தத்தை கனம் பண்ணுகிறவர், உங்க ஜெபத்தை கனம் பண்ணுகிறவர். இன்றைக்கும் நீங்கள் நம்பியிருக்கிற காரியங்களை உங்களுக்கு வர பண்ணுவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.